Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது செட்டிநாட்டு பருப்புருண்டை குழம்பு. செட்டிநாட்டில் பருப்புருண்டை குழம்பு ரொம்ப ஃபேமஸாக நல்லா செய்வாங்க. அது போல் இப்போ நாமளும் செய்ய போகிறோம்.
ஒரு டம்ளர்
துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கேன். அதுக்கு 4 வத்த மிளகா, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, உருண்டையில் கலக்கிறதுக்காக பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் சோம்பு, மஞ்சப்பொடி, மிளகாத்தூள், தனியாத்தூள், புளி லெமன் அளவு கரைச்சி வச்சுருக்கேன். புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, இந்த தேங்காய், சின்ன வெங்காயத்தை இந்த பருப்பு அரைச்ச பிறகு போட்டு கலந்துக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டு பிசைஞ்சுக்கலாம். முதல் தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல போய் நான் அந்த பருப்பு அரைச்சிட்டு வந்துடுறேன். சோம்பு மிளகாய் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இதில் இந்த வெங்காயம் வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய், கொத்தமல்லி போட்டு பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சிடலாம். பாருங்க, இந்த மாவை ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சிடலாம். பாருங்க, இந்த சைஸ் உருண்டை பண்ணி உருட்டி வேக வச்சிடலாம். ஒரே மாதிரியாக உருட்டிக்கலாம். பாருங்க, உருண்டைகளை எல்லாம் உருட்டி வச்சிருக்கோம். இது இட்லி தட்டில் வச்சு வேக வச்சிடலாம். மொத்தமாக இருக்கிற மாவெல்லாம் உருட்டி வச்சு வேக வச்சிடலாம். அடுப்பில் எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு வேணும்னா பிடிக்கும்னா 4 பூண்டு பல்ல தட்டி போட்டுக்கோங்க. ஆனால் நான் பூண்டு போடலை, பூண்டு போடாதே நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா 2 பூண்டு பல்ல தட்டி போட்டுக்கோங்க. இப்போ நான் தக்காளி போட்டுக்கிறேன்.
இப்போ 5-6 தக்காளியை பொடியா நறுக்கி வச்சிருக்கேன். இதுல புளி கொஞ்சம் தான் போட போறேன். தக்காளியோட புளிப்புல தான் குழம்பு செய்ய போறோம். சூப்பரா இருக்கும் அப்பதான். அதனால தக்காளியை நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளிக்கு மட்டும் கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரம். தக்காளி வதங்கட்டும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுல நம்ம மஞ்சத்தூள், தனியாத்தூள் 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் ஒரு 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுக்கு கொஞ்சம் காரம் கூட தான் இருக்கணும். தேங்காய் பால் போடுறதுனால அப்புறம் சப்புன்னு ஆயிடும். அதனால கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் கூடவே போட்டுக்குங்க. உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இதையும் கலந்துட்டு ஒரு பச்சை வாசனை போக 5 நிமிஷம் வதக்கி விடலாம். நல்லா பச்சை வாசனை போகட்டும். வதக்கிட்டு இதுல கொஞ்சம் புளி தண்ணி பாருங்க, ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கொஞ்சமா தக்காளி நிறைய போட்டிருக்கேன். புளி தண்ணி கம்மியா தான் இருக்கு. லெமன் சைஸ் புளி எடுத்து புளி கரைச்சி வச்சிருக்கேன். பாருங்க, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பருப்புலையும் உப்பு சேர்த்தல. அந்த வடையை இதுல ஊற போடுற போதே உப்பு பிடிச்சுக்கும். ஒரு 10 நிமிஷம் புளியை கொதிக்க விடலாம். உப்பும் போட்டுட்டோம். கொதிக்கட்டும். பச்சை வாசனை போக புளி கொதிக்கட்டும். கொதிச்சிடுச்சு. இப்ப நம்ம ரெண்டாம் தேங்காய் பாலை இதுல சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம அந்த உருண்டைகளை எல்லாம் இதுல சேர்த்துக்கலாம். பாருங்க, உருண்டை எடுத்து வச்சிருக்கோம். அதை நம்ம சேர்த்துக்கலாம். எவ்வளவு தேவையோ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். பாருங்க, கொதி வருது. இதுல நம்ம அரைச்ச பருப்பு உருண்டையை சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு உருண்டை குழம்பு இந்த குழம்புல ஊறி ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது நல்லா ஊறும், ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த பருப்பு உருண்டை குழம்புல நல்லா ஊறி ரொம்ப டேஸ்டா இருக்கும். பருப்பு உருண்டையில நான் உப்பு சேர்க்கல. இந்த குழம்புலயே அந்த ஊறுற போது அந்த உப்பு அதுக்கு கரெக்டா ஆயிடும். நம்ம பருப்புல உப்பு போட்டு இதுல செய்யற போது உப்பு ஜாஸ்தி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுக்காக நான் பருப்பு பண்ற போது அரைக்கிற போது அதுல உப்பு சேர்க்கல. குழம்புல தான் உப்பு சேர்த்திருக்கேன். அந்த குழம்புல இருக்க உப்பே அது எடுத்துக்கும், அந்த உருண்டை எடுத்துக்கும். நல்லா கொதி வருது. இப்போ முதல் பாலை சேர்த்துக்கலாம்.
முதல் தேங்காய் பால் போட்டிருக்கோம். அது போட்ட பிறகு ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. ஒரு கொதி வரட்டும், ஸ்டவ்வை நிறுத்திடலாம். பாருங்க, ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி இலையை தூவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, கொதி வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன். இது செட்டிநாடு பருப்புருண்டை குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இது 1 மணி நேரம் கழித்து இப்போ நல்லா பருப்பு உருண்டை ஊறட்டும். ஊறின பிறகு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாருங்க, செட்டிநாடு பருப்புருண்டை குழம்பு ரெடி. இது வந்து சாப்பாட்டுக்கும் போட்டுக்கலாம், சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். இட்லி, தோசை, இடியாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.